வணக்கம் தோழர்களே, Tamil விடுகதைகள் பதிலை 5 வினாடியில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பிறந்ததிலிருந்து இறக்கும் வரை வேலை செய்யும், ஓய்வில்லாதது, அது என்ன? லைஃப் லாங் சர்வீஸ், ஆனா சம்பளம் ஜீரோ. உடம்பில்லாத பறவை எது? ஃப்ளை பண்ணும், ஆனா தானே பெட்ரோல் குடிக்கும். இது எப்போதும் உன்னை பின்தொடர்ந்து வரும், அது என்ன? ட்ரூ ஃப்ரெண்ட், மின்சாரம் போகும் வரை.
வீடியோவில் எத்தனை விடுகதைக்கு சரியான பதில் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் இது போல் நிறைய விடுகதை வீடியோக்கள் பார்க்கணும்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.